எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஆக்சுவலாக இங்கே வந்து பார்க்கும்போது தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல்லாக யங்ஸ்டர்ஸோட ஒரு டீம் இது. இப்போ நிறைய அந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் டீமாக படம் பண்ணுறாங்கன்னா அப்போ எங்களை மாதிரி சீனியர்ஸ் எல்லாம் மறந்துடுறாங்க. மறக்காமல் ஜீன் சார் என்னை கூப்பிட்டு, மேம் நீங்கள் எனக்கு இந்த ஒரு 2 நாள் ஒர்க் இருக்குது, எனக்கு பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம், நான் பண்ணி கொடுத்தேன். அப்போ கூட எனக்கு படம் ஃபுல்லாக என்னோட இது எதுவும் எனக்கு தெரியாது. பட் என்னோட போர்ஷன் மட்டும் நாங்கள் பண்ணிட்டு போயிட்டோம். பட் இங்கே அதுக்கப்புறமா அவங்க ட்ரெய்லரு இந்த இதெல்லாம் பார்க்கும்பொழுது தான் ரொம்ப பிரமாண்டமாக வந்திருக்கு. எனக்கு அப்பப்போ கிளிப்பிங்ஸ் கொஞ்சம் அனுப்பிச்சி கொடுத்துருந்தாங்க இடையில மியூசிக் எல்லாம். நான் அப்பவும் கேட்டேன். இன்றைக்கி தான் போபோ சசி சார் நேரில் மீட் பண்ணேன். I just told him music ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்காக ஜீன் மோசஸ் சாருக்கு thanks. And then Vinod, அவங்க வந்து இந்த படத்தில் என்னோட சன்னா பண்ணியிருக்காங்க. இல்லை, நான் அவங்களுக்கு அம்மாவாக பண்ணியிருக்கேன். ஸோ அதனால ஃபஸ்ட் டே பார்க்கும்போது எங்களுக்கு தெரியல இவர் தான் producer. He was such a simple and very kind hearted and beautiful soul. So நாங்கள் அப்புறமா வந்து என் அசிஸ்டன்ட் தான் வந்து சொன்னாங்க, மேம் அவர் தான் ப்ரொடியூசரா மேம் அப்படின்னாங்க. ஆனால் அந்த ஒரு பந்தா யூஸ்வலாக இப்போ எல்லாருக்குமே தெரியும், ஒன்றும் இல்லை வரும்போதே ஒன்றுமே இல்லாதவங்க எல்லாம் வந்து பந்தா காமிக்கும் போது ஒரு ப்ரொடியூசராக பணம் போட்டு அங்கே நடிக்க வந்தவங்க எதுவுமே இல்லாமல் he was such a simple and sweet person. And Praveen camera work. அதுக்கப்புறம் எனக்கு அங்கே ஆக்சுவலாக ரொம்ப பேர் எனக்கு தெரியாது. அதில் gene sir, Jerry and Ezhumalai sir, இவங்க 3 பேர் தான் ஷூட் டைமில் எனக்கு ரொம்ப தெரிஞ்சது, பரிச்சயமான முகங்கள். ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் படம் இப்போ ஓவரால் பார்க்கும்போது இப்போ ப்ரொமோவும் மியூசிக் சாங்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ இதில் எக்ஸ்ட்ரா சைடில் எனக்காக ஒரு அப்ளிகேஷன் போட்டுக்கிறேன். நிறைய பேர் இப்போ யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் படம் பண்ண வரும்போது எங்களை மாதிரி சீனியர்ஸ் எல்லாம் ஒதுக்கிட்டு புது புதுசாக ஆளை போடுறாங்க, மறந்துடுறாங்க. இன்றைக்கி ப்ரெஸ்ஸில் வெளியில் என்ன ஒருத்தவங்க கேட்டாங்க, ஏன் மேடம் உங்களை படத்தில் பார்க்க முடியல? நான் சொன்னேன், கூப்பிடலைங்க. என்னங்க இப்படி உண்மையாக பேசுகிறீங்கன்னு. உண்மை அதுதான். நிறைய ஆர்டிஸ்ட்டுக்கு அவங்களாம் வந்து நினச்சிக்கிறாங்க சீனியர் ஆர்டிஸ்ட்டு இல்லை பேமெண்ட் ஜாஸ்தி வாங்குவாங்க, இல்லை அவங்க ஒரு மாதிரி ஆட்டிடியூட் காமிப்பாங்க அப்படிலாம். அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க, நாங்கள்லாம் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. வேணா டேரக்டரை கேட்டு பாருங்க. ஸோ கண்டிப்பாக ஃபன் சப்பார்ட் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஆகஸ்ட் 29 ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக உங்கள் கையில் தான் இருக்குது. ஊடகங்கள், ப்ரெஸ், மீடியா எல்லாமே இப்போ நிறைய பேர் வந்து இப்போது கண்டென்ட் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, படத்தோட ரிவ்யூ எல்லாம் சொல்கிறாங்க. ஸோ பாசிட்டிவாக வரும்போது தான் அது படம் போடுற ப்ரொடியூசருக்காகட்டும் எல்லாருக்குமே அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன ஒரு வார்த்தை வந்து அது நெகட்டிவாக ஸ்ப்ரெட் ஆனாக்கும் நல்லதில்லை. அதனால் நீங்கள் எல்லாரும் இங்கே இருக்கீங்க, எல்லாரும் கொண்டு போய் இந்த படம் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. அண்ட் மெயின் அவங்க சொன்ன மாதிரி எதுவுமே முகம் சொல்லிக்கிற மாதிரியோ இல்லை அப்பான்னு கண்ணை மூடுற மாதிரியோ எந்த சீனும் இல்லாமல் ரொம்ப நல்லா வந்திருக்கு படம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் தான் அதை கொண்டு போய் நீங்கள் மக்கள்கிட்ட சேர்க்கணும். இந்த படம் 29 ஆகஸ்ட் தேட்டருக்கு வரும்போது this is totally family entertainer. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் உட்காந்து என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய, த்ரில்லிங்காக இருக்கும், அதனால் என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய படம். நீங்கள் இது வந்து எல்லா மக்கள்கிட்ட சேர்க்க வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. I request you all to please support us. Thank you. God bless.
Ashiq.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே இங்கே உட்கார வச்சோன்னே பயந்துட்டே இருந்தேன். கந்த சஷ்டி கவசம் தான் படிச்சுட்டு இருந்தேன், நம்மளை கூப்பிட்டுறக்கூடாது. அப்புறம் அட்லான்ஸில் வர மாதிரி பின்னாடி நேம் சொல்லி கூப்பிட்டோன்னு தான் கொஞ்சம் நிம்மதியாச்சு. ஸோ பேய்கதை ஜர்னி வந்து டேரக்டர் என்னை எப்படி கூப்பிட்டாரு அப்படின்னா, தம்பி வாடா மீட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் வரல. அப்புறமா என்னென்ன சொல்லி கூப்பிடலான்னு பார்த்துட்டு, தம்பி ரீல்ஸ் பண்ணலாம் வாடா அப்படின்னு கூப்பிட்டாரு. அப்பயும் நான் வரல. ஸோ அப்படி தான் கொஞ்சம் மீட் பண்ணி பேச ஆரம்பித்தோம். ஸோ நான் வந்து பேசிக்கலி ஒரு கண்டென்ட் கிரியேட்டர். இன்ஸ்டா, யூடியூப்ல எல்லாத்துலையும் வீடியோ போட்டுட்ருப்பேன். ஒரு படம் ரிலீஸ் அப்போவே அந்த இடத்துல உட்காந்து நான் வந்து வீடியோ பண்ணி போட்டுட்ருப்பேன். பட் இங்கே ஃபஸ்ட் டைம் வந்து இங்கே உட்காரும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த ஒரு சான்ஸ் கொடுத்த Jerry sir and John bro ரொம்ப ரொம்ப நன்றி. ஜெரி சார் வந்து ஜான் ப்ரோ மேலே வச்ச நம்பிக்கைனால தான் நாங்கள்லாம் இன்றைக்கி இங்கே மேலே இருக்கோம். கண்டிப்பாக இந்த படத்தை எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. Thank you.
Hi, hello. என் பேர் வந்துட்டு ஆஷ்னலோ. ஸோ பேசிக்லி நான் வந்துட்டு ஒரு கன்னடா இண்டஸ்ட்ரி ஆக்டர். துனியா விஜய் சார் கூட ஃபர்ஸ்ட் மூவி கன்னடாவில் பண்ணி, அதுக்கப்புறம் this is the first movie that I'm doing in Tamil. அதுக்கு ஹெல்ப் பண்ண artist, technicians and everybody in the team, I am really very thankful about it. சொல்லப்போனால் Jean sir and boss, who is Jerry sir, I'm really happy and blessed to work in this movie, and also my co-actors, that is Ashik and G. So such good company. இப்போ கூட நினச்சி பார்த்தா கூட, it is like இவ்வளோ சீக்கிரம் ஷூட்டிங் முடிஞ்சதா, why did even that shooting get over so soon இருக்கும், because such a fun team, such a loving team, such a supporting team சொல்லலாம். எஸ்பெஷலி ராம், கதிர் ப்ரோ, அப்புறம் மோசஸ் ப்ரோ, பிரவீன் ப்ரோ எஸ்பெஷலி ரொம்ப சப்போர்ட்டிவாக he taught us எப்படி ஆக்ட் பண்ணணும், இல்லைனா எப்படி how you suppose to do, என்ன கைண்ட் ஆஃப் எமோஷன்ஸ் வெளியே வரணும்னு சொல்லி they supported a lot. I am really very thankful about it. And also 29th இந்த மூவி ரிலீஸ் ஆகுது. ஸோ ஹோல் ஃபேமிலி கூட உட்காந்து பார்க்கலாம் நீங்கள் அப்படின்னு சொல்லி, thank you.
போய் இதுதான் அப்படின்னு சொன்னோம். அடுத்தது வந்து என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் எழுதிட்டு, ஓகே இது வரைக்கும் நீங்கள் பண்ணால் போதும் அப்படின்னாங்க. அப்போது கன்ஃபியூஸ் ஆனேன். சரி எதுக்காக இப்படிலாம் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஃபர்ஸ்ட் ஹாஃபும் எழுதி முடிச்சாச்சு. அப்படியே கதை வந்து செகண்ட் ஹாஃப் வந்து வேற ஒரு இது மாதிரி இருந்தது. எங்களுக்கே ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, என்ன ஏதோ ரெண்டு ஆந்தாலஜி மாதிரி எடுக்கிறாரா அப்படின்ற மாதிரி ஒரு இதுவாக இருந்தோம். அதுக்கப்புறம் அடுத்த சிட்டிங்கில் உட்காந்து ஃபுல் செகண்ட் ஹாஃபும் சொன்னார். ஆமாம், எனக்கு எக்ஸைட்மெண்ட் ரொம்ப அதிகமாகிடுச்சு. சரி, நிறைய ஸ்கேரி மூமெண்ட்ஸாக இருக்கட்டும், த்ரில்லர், சஸ்பென்ஸு எல்லாமே இதில் இருக்குது. ஃபேமிலியாக எல்லாமே ஜாலியாக உட்காந்து பார்க்குற மாதிரி எலமெண்ட்ஸ்லாம் நிறைய வச்சுருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் சேனலில் மட்டுமே எழுதிக்கிட்டு இருந்தேன்னா, ஃபஸ்ட்டு ஒரு பெரிய படத்துக்கு எழுது அப்படின்னு சொல்லி தைரியமாக எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks bro. And நீங்கள் பாருங்கள், ஹோப் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். Thank you.
Hello, அடுத்து.
வணக்கம், என் பேர் யுகி பிரவீன். நான் வந்து அட்டுன்ற படத்தில் எல்லா சாங்கும் எழுதினேன். 2017இல் அந்த சாங் வந்தது, அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. போபோ அண்ணன் எனக்கு முதல் படத்துலேயே எல்லா பாட்டும் எழுத வாய்ப்பு கொடுத்தாரு. இப்போ வந்து நான் இது வரைக்கும் 30 சாங் எழுதியிருக்கேன். இந்த படத்துலையுமே எனக்கு எல்லா பாட்டுமே எழுதுகிற வாய்ப்பை கொடுத்தாரு. ஜான் மோசஸும் என்னை நம்பி அதை பண்ணுறதுக்கான இது பண்ணதுக்கு மிக்க நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் நான் எழுதின 30 பாட்டில் 20 பாட்டு வந்து போபோ சசிக்கு தான் நான் எழுதியிருக்கேன். ஸோ அட்டுலேயே வந்து இந்த கை நிறைய கண்ணாடி, அப்புறம் அந்த டிங் டிங் டிக்கானா போன்ற பாட்டெலாம் நல்ல ஹிட்டு. ஆனால் அது நான் தான் எழுதுனேன்னு நிறைய பேருக்கு தெரியாது. போபானு தான் மியூசிக் நிறைய பேருக்கு தெரியாது. எங்கள் காம்பினேஷனில் இன்னும் நிறைய ஹிட் வரணுன்ட்டு நினைக்கிறேன். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. Thank you.
நன்றி. அடுத்ததாக ஸ்டண்ட் மாஸ்டர் இடிமின்னல் அவர்கள்.
வந்திருக்க எல்லாருக்கும் முதல்ல நன்றி சொல்லிடுறேன். சபேஷ் முரளி முதல்ல முதல்ல நன்றி சொல்லிடுறேன். ரொம்ப நன்றி சார் வந்தது. சசி மியூசிக் டைரக்டர் எனக்கு வந்து சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு. ஸோ அவருக்கு சின்ன வயசுலேருந்தே அவர் கூட இருந்து இது பண்ணதுனால, ஸோ இந்த படத்துக்கு முதல்ல வந்து ஒரு மியூசிக் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டார். ஸோ ஒத்துக்கிட்டதுனால வந்து அதை ஒரு ஆப்ளிகேஷனை வச்சு தான் அங்கிள்கிட்ட போயிட்டு நேற்று போய் கொடுத்தோம். ஒரு ரொம்ப ஒரு சிறிய நேரத்தில் கொடுத்து கூட அவங்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கு முன்னாடி முதல்ல வந்து நான் பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல நான் ரொம்ப நன்றி சொல்ல வேண்டிய ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ப்ரொடியூசர் வினோத் சாருக்கு நான் சொல்லணும்னு விரும்புகிறேன். ஏன்னா இந்த வாய்ப்புன்றது வந்து எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த வாய்ப்பு ஒருத்தருக்கு கிடைக்குது. இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றதுல ரொம்ப சந்தோஷமாக அதை எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான முழு முயற்சியை நான் அந்த படத்துக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்றத நான் நம்புகிறேன். ஸோ இந்த படத்தில் வந்து பல டெக்னீஷியன்ஸ், பல ஆர்டிஸ்ட் மற்றவங்கெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ வரிசையாக நான் எல்லாரையும் கொஞ்சம் சொல்லிடணும்னு நான் விரும்புகிறேன். So Yuki Praveen lyric writer, Ezhumalai எங்களோட இபி, அப்புறம் எலிசபெத் மேம் ஒரு அழகான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க படத்தில். ஜிவி மகா அவங்களும் வந்து ஒரு அழகான ஒரு கேரக்டர் ரோல் பண்ணியிருக்காங்க. சொன்ன மாதிரி சசி, போபோ சசி மியூசிக் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு இந்த படத்தில். அதுக்கப்புறமா வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயமா ஒரு நன்றி சொல்ல வேண்டியது தேனாண்டாள் சுரேஷ் சாருக்கு. இந்த படத்தை பார்த்து இந்த படத்தை எடுத்து எங்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பு டிஸ்ட்ரிபியூஷன் சப்போர்ட் கொடுக்கறதுக்காக ரொம்ப நன்றி. அப்புறம் நவீன் இதில் எனக்கு டைலாக்ஸ்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணது, படத்தில் ஸ்டார்டிங்லேருந்து இதுக்கு எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு ஹெல்ப் பண்ணது நவீன். ஆஷிக் பீட்டர் அவனும் இதில் ஒரு கேரக்டர் ரோல் பண்ணியிருக்கான். ஆஷ்மேலோ இந்த படத்துக்கு வந்து இந்த கேரக்டருக்கு இவங்க தான் சூட்டபுளாக இருப்பாங்க அப்படின்னு முதல்ல பார்க்கும்போதே தீர்மானம் பண்ணி தான் இவங்களை டிசைட் பண்ணி இந்த ரோலுக்கு சூஸ் பண்ணது. அதுக்கப்புறமா செல்வா அவனும் இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய நல்ல ஒரு பெரிய கேரக்டராக ஒரு நல்ல கேரக்டர் ரோல் பண்ணியிருக்கான் படத்தில். அதோட ஸோ சின்ன ரோல் பண்ணாலுமே மனசில் நிற்பாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு. இதை தாண்டி வந்து எங்கள் சினிமாட்டோகிராஃபர் எஸ்ஜி பிரவீன் எனக்கும் ரொம்ப வருஷமான ஒரு நெருங்கிய நண்பர் தான். அவர் நான் காலேஜ் காலத்துலேருந்து அதுக்கப்புறம் முடிச்சு நான் வெளியே வந்து நிறையா மியூசிக் வீடியோஸ் அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு உதவி செஞ்சுட்டு இருந்தவர். கூடயே நிறையா விஷயங்கள் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்கோம். அப்புறம் நம்ம எடிட்டர் வந்து மிஸ்டர் ரோஷன் பிரதாப், அவரும் எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட் மாதிரி தான். க்ளோஸ் ஃப்ரெண்ட் நெட்ஒர்க்கில் இருந்து தான் ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம். இது இல்லாமல் கூடயே இருந்து என் கூடயே ட்ராவல் பண்ணி என்னோட வழியில் ஒரு பாதியாக வந்து மொத்தமாக எடுத்துக்கிட்ட ரெண்டு பேர் இருக்காங்க. என்னோடய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் கதிர், அப்புறமா ராம் பிரபு. இவங்க ரெண்டு பேருமே வந்து கூடயே இருந்து என் கூடயே மொத்த ட்ராவலில் ஒரு பெயின் இருக்கும் இல்லையா, ஒரு படம் பண்ணும்போது எத்தனையோ ஒரு பெயின் இருக்கும். அந்த படத்தில் உள்ள எல்லா ஒரு பெயின்லேயும் கூடயே இருந்து என்னோடய ப்ரொடக்ஷன் சப்போர்ட் வரைக்கும் ஃபுல்லாக முடிச்சு கொடுத்து எனக்கு அழகாக இந்த படத்தை கொண்டு வரதுக்கு ஒரு இது பண்ணாங்க. சரி, ரொம்ப நேரம் எடுத்துக்க விரும்பலை, படத்துக்குள்ளே போயிடுறேன். படம் வந்து ஒரு கம்ப்ளீட் ஃபேமிலி என்டர்டெய்னர் தான் இது. த்ரில்லர், காமெடி, சஸ்பென்ஸ் அப்படின்னு நிறைய படங்கள் நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க. இதில் எல்லாம் கொஞ்சம் பயங்கரம் அதெல்லாம் இருக்கும், அந்த எலமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் நிறைய ஜாஸ்தியாகவே இருக்கும், பயங்கரம், ரத்தம், அது இதுன்னு இருக்கும். பட் இந்த படத்தில் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே கிடையாது. ஒரு குழந்தை கூட இந்த படத்தை வந்து பார்க்கலாம், அவங்களுக்கும் இது ஒரு த்ரில்லர் மூமெண்ட்டாக தான் இருக்கும். இதில் வந்து சில இம்ப்ளிமெண்டட் புது விஷயங்கள் நிறைய முயற்சி பண்ணியிருக்கோம். ஸ்டோரி டெல்லிங்லேருந்து, அதோட நெரேஷன்லேருந்து, அதோட இப்போ நம்ம ஷூட் பண்ணும்போது அதில் வர வேண்டிய டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ்லேருந்து நிறைய விஷயங்கள் புதுசாக முயற்சி பண்ணியிருக்கோம். அதாவது தேட்டர்ஸ் பேட்டர்ன் சொல்லுவாங்க இல்லையா, தேட்டர் ஸ்டைல் ஆஃப் பேட்டர்னில் வந்து படத்தை நிறைய இடத்துல ஷூட் பண்ணியிருக்கோம். அதாவது ஒரு மாடர்ன் தேட்டர்ஸில் எப்படி வந்து விஷுவலாக ஆக்டிங் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி சில எலிமெண்ட்ஸ் எல்லாம் படத்தில் ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் விஎஃப்எக்ஸ் போர்ஷன்ஸ்க்காக எங்களுக்கு மாயா கிரியேட்டிவ்ஸ் ஒர்க் பண்ணாங்க விஎஃப்எக்ஸ் சிஜி போர்ஷனில். ஸோ அவங்க வந்து ஒரு அழகான ஒரு 8 நிமிஷமான ஒரு 8 நிமிஷம் கண்டினியூஸ் விஆர் மோஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஜென்ரலாக வந்து நம்ம வந்து அனிமேஷன்ஸ்லாம் படத்தில் பார்த்துருப்போம். பட் இப்போ இருக்கிற கரண்ட் டெக்னாலஜியில் குழந்தைங்கள்லாம் விஆர் மோஷன்ஸ் நிறைய பார்க்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ள பேசிஸில் இதை பண்ணியிருக்கோம். ஸோ இது இல்லாமல் இந்த படத்தில் பல சஸ்பென்ஸ்கள், பல த்ரில்லர்களான விஷயங்கள் இருக்குது. நிறைய ஜம்ப்ஸ்கேர் மூமெண்ட்ஸ், நிறைய பாயிண்ட் அவுட் மூமெண்ட்ஸ்லாம் நிறைய இருக்கும் படத்தில். படம் ஃபுல்லாகவே ஒரு ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் அண்ட் சொன்ன மாதிரி தான் இது முழுக்க முழுக்க ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் படமாக தான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்குன்னு ஆடியன்ஸ் ஜான்ராலாம் நாங்கள் சூஸ் பண்ணி பண்ணலை. ஒரு சின்ன விஷயம் காமெடி எலமெண்ட்லேருந்து எதுலேயுமே நீங்கள் முகம் சுளிக்கிற மாதிரி எந்த விஷயங்களும் படத்தில் இருக்காது. ஸோ இந்த படத்துக்கு வந்து இது வந்து ஒரு சின்ன பட்ஜெட்டில் பண்ண ஒரு படம், ஒரு முயற்சி, புதுசாக உள்ள ஒரு டீம் உருவாகி வந்து இதை பண்ணியிருக்கோம். நீங்கள் பத்திரிகையாளர்கள் மொத்தமும் கண்டிப்பாக இதுக்கு ஒரு முழு சப்போர்ட் கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறோம். ஸோ
ஷார்ட் சத்யா உட்காருமா.
ஓகே.
எல்லாருக்கும் வணக்கங்க. ஃபஸ்ட்டு நான் இங்கே நிற்க காரணமாக இருக்க ரெண்டு பேர். ஃபஸ்ட்டு ஆண்டவன், கடவுள் இல்லைன்னா நான் இங்கே இல்லை. நான் என்னவா இங்கே இருக்கேனோ அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க கடவுளோட ஆசீர்வாதம். ரெண்டாவது என்னோட நடமாடும் கடவுள் எங்கள் அம்மாவோட ப்ரேயர்ஸ். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு நன்றி. இப்போது படத்தில் இருக்கிற எல்லாருக்கும் நான் ஜஸ்ட் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு நன்றி சொல்லிடுறேன். ரொம்ப டைம் எடுத்துக்க மாட்டேன், எவ்வளோ முடியுமோ ஃபாஸ்ட்டாக முடிச்சிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் ரோடு சர்க்கிள் சின்ன வயசுலேருந்து தெரியும். ஸோ அவங்களும் ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்னோட thanks. அடுத்தது செல்வா, ரொம்ப thanks Selva, நல்லா வரணும் லைஃப்பில், ஆல் the best. அடுத்தது ஆஷ் மெலோ, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ரோல் பண்ணியிருக்காங்க. So thank you Ash for everything. அடுத்தது ஆஷிக், ஒரு காமெடியான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜோனை பண்ணியிருக்கான். So thank you Ashiq. அப்புறம் கதை எழுதின நவீன், நல்லா பண்ணியிருக்கீங்க Naveen, thanks. So thanks a lot உங்களுக்கு. அடுத்தது ஜிவி, ஒரு நல்ல ஒரு ரோல் பண்ணியிருக்கீங்க GV, all the best. Plus madam Elizabeth ma'am, thank you, thanks for everything. அப்புறம் லிரிசிஸ்ட் யூகி, thank you யூகின், நல்லா பண்ணியிருக்கீங்க, சாங்ஸ்லாம் நல்லாயிருக்கு. ஸோ அடுத்தது டெக்னிக்கல் டீமுக்கு வந்துடுறேன். எடிட்டர் ரோஷன், ரோஷன் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் பிரதரை. ஸோ thank you Roshan, நல்லா பண்ணியிருக்கீங்க. ஸோ ஹோப்ஃபுல்லி நல்லா வரும்னு நினைக்கிறேன். அடுத்தது பிரவீன், கேமரான்னு எல்லோரும் சொன்னீங்க, நல்லா பண்ணியிருக்காங்க பிரவீன். ஸோ பார்ப்போம் காட்ஸ் கைஸ். அடுத்தது நம்மளோட மாஸ்டர் சார், ஐ மீன் நம்மளோட stunt master, thank you sir, நல்லா பண்ணியிருக்கீங்க மாஸ்டர். ஸோ உங்களுக்கும் என்னோட நன்றி. அதுக்கப்புறமா இந்த டிஜிட்டல் பண்ணுற யோகி அவர் வந்திருக்காரு, அவருக்கும் ரொம்ப thanks. அதுக்கப்புறம் மிஸ்டர் பிரேம், இவங்க ரெண்டு பேர் தான் பண்ணுறாங்க இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங். ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் என்னோட பெரிய நன்றிகள். அப்புறமா நெக்ஸ்ட்டு மியூசிக் பார்த்தீங்கன்னா சசி பிரதர் நல்லா பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. அநேகமாக நம்ம ட்ராவல் பண்ணுவோன்னு நான் ஆசைப்பட்றேன், சரியா? ஸோ thank you. அடுத்தது சபேஷ் சார், முரளி சார், நான் உங்களோட ஃபேன். எப்படின்னா வாலி படத்தோட ட்ரெய்லர், ஐ மீன் ரீ ரெக்கார்டிங்லாம் நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்க. அப்போத்துலேருந்தே எனக்கு பிடிக்கும், ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். ஸோ thanks, உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வேணும் எங்களுக்கு, வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்ததாக நம்மளோட என்ன சொல் தேனாண்டாள் சார், நம்மளோட சுரேஷ் சார், ரொம்ப thanks sir. நம்ம பயணிப்போம் கண்டிப்பாக. ரொம்ப நன்றி இதை எடுத்து பண்ணுறதுக்காக. நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம் இப்போ ரொம்ப க்ளோஸாக. ஸோ நல்லபடியாக பண்ணி கொடுங்க சார். ஸோ அதையும் கேட்டுக்கிறேன், சரிங்களா? அடுத்தது வேறு யாரா விடா, நம்மளோட ஏழுமலை. ஒரு படத்துக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொடியூசராக இருக்கும்போது என்ன நடக்குது, என்ன ஸ்பெண்ட் ஆகுதுன்றது ஒரு என்ன சொல்கிறது லைன் ப்ரொடியூசர் கையில் தான் இருக்கும். ஸோ இதில் எனக்கு வந்து ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்தையும் எடுத்து பார்த்து அவர் நான் எப்படி அங்கே நின்று பண்ணுவேனோ அந்த மாதிரி எடுத்து பண்ணியிருக்காரு. ஸோ அதனால தான் இது காஸ்ட் ஓரளவுக்கு இதுவாக இருக்குது. ஸோ அதனால் thank you Ezhumalai உங்களோட சப்போர்ட்டுக்கு, சரிங்களா? அடுத்தது நம்மளோட டைரக்டர் அவர் ஆக்சுவலாக என்னோடய ஃப்ரெண்டு தான். என்னோடய வேறு பிஸ்னஸோட இதுக்கு அவர் இது பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அதனால் அப்படியே எனக்கு பழக்கம். ஸோ இப்போ ஒரு நாள் நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது நான் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, சரி நம்ம ஒன்று பண்ணலான்னு சொல்லி ஒரு ஒன்லைன் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அது அங்கேருந்து இங்கே டேக் ஆஃப் ஆகி இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கு. ரொம்ப thanks உங்களுக்கும் உங்கள் ஃப்யூச்சருக்கும் ஆல் the best. நல்லபடியாக இது வரும்னு. எப்போ சொல்லுவாங்க, கடைசியாக தான் வந்தார் அப்படின்னு சொல்லி அஜித் சார் ஒரு படத்தில் சொல்லியிருப்பார் மங்காத்தில். அது பேர் கடைசியாக தான் வந்தார். நம்ம நிக்கில் சார். நிக்கில் சார் வந்து எனக்கு ஒரு பெரிய பேக் போன். ஏன்னா என்ன சொல்கிறது, நிக்கில் சார் உண்மையாக சொல்கிறேன், நான் ஒரு கார்ப்பரேட்டில் ஒரு 20-22 வருஷமாக இருக்கேன். அந்த கார்ப்பரேட்டில் என்ன கற்றுக்கிட்டேனோ அதை இந்த ஒரு வருஷத்தில் நான் நிறையவே கற்றுக்கிட்டேன் சினிமாவில் இருந்து. ஸோ இந்த சினிமாவில் ஒரு 30 இயர்ஸ் ப்ளஸ் நின்று அவர் ஸ்டாண்ட் பண்ணியிருக்காருன்னா இது சாதாரண விஷயம் இல்லை. எல்லாரும் ஒரு கை தட்டலாம் அவருக்கு. So hats off to you sir, hats off, hats off. உங்கள் சப்போர்ட் எப்போ எங்களுக்கு வேணும். நம்மளும் பயணிப்போம் சார், கண்டிப்பாக பயணிப்போம். கடைசியாக மீடியா, நீங்கள் இல்லைன்னா என்ன தான் பண்ணாலும் அது அந்த படம் எங்கேயுமே போகாது. ஸோ நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, உங்களோட சப்போர்ட் வேணும். எவ்வளோ பேரை நீங்கள் நினச்சா இந்த அளவுக்கு கொண்டு வருவீங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்களால் நிறைய ஸ்டார்ஸ் இருக்கிறதுக்கு காரணம் எல்லாம் உங்களால் தான். ஸோ என்னையும் கொஞ்சம் உங்கள் வீட்டு பையனாக நினச்சி உங்கள் ஒரு தம்பியாவோ ஒரு அண்ணனாவோ பார்த்து கொஞ்சம் இது பண்ணி கொடுங்க. ஸோ உங்கள் சப்போர்ட் எனக்கு வேணும். இங்கே வந்தவங்க எல்லாருக்கும் நன்றி. உங்கள் டைம் எடுத்து இங்கே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் அம்மா அப்பா தங்கச்சி எல்லாம் வந்திருக்காங்க. அவங்களுக்கும் என்னோட தங்கச்சி என் பிரதர்லாம் வந்திருக்காரு. ஸோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. படம் 29 ஆகஸ்ட் வருது. எல்லாரும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, சரிங்களா? வாழ்க தமிழ், வளர்க தமிழ், ஜெய் ஹிந்த்.
கொஸ்டின்ஸ் ஏதாவது இருக்கு?
முக்கியமாக வந்து இதில் இந்த யூனிட்ல இருக்கிறவங்க எல்லா உழைப்பு இருந்தாலும் மீடியாக்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் இல்லைன்னாக்கா மிகப்பெரிய வெற்றி அடையாது. கண்டிப்பாக உங்கள் ஒத்துழைப்பு ரொம்ப படத்துக்கு கொடுத்துறீங்க, அதே போல் இந்த படத்துக்கும் கொடுக்கணும் நீங்கள். ஏன்னா கண்டிப்பாக இந்த படம் வந்து பெரிய வெற்றி அடையும்னு எனக்கு நல்லா தெரியுது. அந்த ட்ரெய்லர் பார்க்கும் போதே மெயினாக நான் மியூசிக்னு சொல்ல, மியூசிக் நல்லா இருக்கு, கேமரா ஒர்க்கு ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. ஒரு வெஸ்டர்ன் மூவி ஸ்டாண்டர்டில் இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி ரீ ரெக்கார்டிங், சாங்ஸ் வந்து ஒன்று தான் போட்டு காட்டினாங்க. ஏன் ஒன்று தானா இருக்கா? ஓகே ஓகே, நல்லா இருக்கு. இந்த ஒரு பாட்டு மற்ற பாட்டு எப்படி இருக்குன்னு நல்லா தெரியுது, அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. அதே மாதிரி இயக்குனர் ஜான் மோசஸ் வந்து என் குழந்தையிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். எங்கள் வீட்டில் தான், அதாவது அவங்க வீட்டை விட எங்கள் வீட்டில் தான் ரொம்ப நாளாக இருந்திருக்காரு சசி கூட. அடிக்கடிக்கு பார்ப்பேன், மேலேருந்து ரெண்டு பேரும் வருவாங்க, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த சின்ன வயசுலேருந்து ரெண்டு பேருமே அந்த கீபோர்டில் வச்சு ஏதாவது கம்போஸ் பண்ணிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுதான் இன்னைக்கு வந்து திரையில வந்து ஜொலிக்கிறாங்க இவங்க. கண்டிப்பாக இதில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லோருக்குமே எங்களது வாழ்த்துக்கள். உங்களது ஒத்துழைப்பு கண்டிப்பாக இருக்கணும் என்று வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பான வணக்கங்கள். அதாவது இந்த ட்ரைலர் பார்க்கும்போது நம்ம இயக்குனர் என்னவோ புதுசாக பண்ணியிருக்காருன்னு தோணுது. ரொம்ப நல்லா வந்திருக்கு. அவர் நேற்று வந்து எனக்கு இன்விடேஷன் கொடுக்கும்போது நான் அவங்க ஒரு ப்ராக்டிஸில் இருந்தோம், எல்ஏ ஸ்டுடியோவில் நுங்கம்பாக்கம். அவர் சொன்னார், நான் வருவேன் சார் அடிக்கடி பிரசாத் ஸ்டுடியோவுக்கு, நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு கேட்டார். இல்லைப்பா, வருஷத்துக்கு 25 படமாவது பண்ணுவோம், நாங்கள் சைடில் பார்க்கறதுக்கு கூட எங்களுக்கு டைம் கிடையாது. ஒன்று கீபோர்டு இல்லைன்னா ஸ்க்ரீனு, இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது உங்களை பார்த்துறதுக்கே வாய்ப்பே இல்லைன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் எங்கள் குடும்பத்துலேருந்து ஒரு மியூசிக் டைரக்டர் போபோ சசி, முரளியோட சன்னு சார். இப்போ வர்ற பாட்டு, அதாவது சாங் நிற்குதுன்னா அது என்ன வெஸ்டர்ன் பேட்டர்னாக இருந்தால் கூட சரி, அதில் ஒரு சின்ன மெலடி இருக்கணும். அந்த மெலடி இருந்தால் தான் பாட்டு ஹிட் ஆகும். அது 100% சசியோட பாட்டில் இருக்குது. நிச்சயமாக இந்த படம் நல்ல வெற்றியடையும். நன்றி, வணக்கம்.
Okay, thank you.